Hi friends, welcome to Johanna Academy. P C எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ இந்த இருபத்தஞ்சு நாளில் ப்ராப்பராக நீங்கள் எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ பிசி எக்ஸாமுக்கு நிறைய பேர் இதுவரை நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ லாஸ்ட் டைம் எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய பேர் கன்ஃபியூஸான ஒரு மனநிலைமையில இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோ நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு நான் சொல்கிற கண்டென்ட்டை நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, நீங்கள் இதுவரை ப்ராப்பராக படிச்சுட்டு இப்போ இந்த இருபத்தஞ்சு நாளில் நான் சொல்லக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் தெளிவாக ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய பிசி எக்ஸாமில் அறுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பிசி எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்காக ரிவிஷன் ஷீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் ஷீட் நம்ம கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு ரிவிஷன் ஷீட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேஜஸ் கிட்ட இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் உள்ள கண்டென்ட்டை நீங்கள் தெளிவாக படித்தால் போதும், சரிங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு ரிவிஷன் ஷீட் கொடுப்போம், சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் லாஸ்ட் டைம் ப்ராப்பராக படிச்சீங்க அப்படின்னா நல்ல மார்க்ஸ் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. ஸோ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது பேர் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிவிஷன் ஷீட்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க I want revision sheets அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த ரிவிஷன் ஷீட் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் நான் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணீங்க அப்படின்னா ரிவிஷன் ஷீட் நம்பர் ஒன்னை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு தெரியுமா பகுதி. இதுல இருந்து தான் அந்த பொது அறிவு பகுதியில நாற்பத்தஞ்சு கேள்விக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது கேள்வி வரும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா பகுதி எல்லாருமே தெளிவாக படிச்சு வச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்களுக்கு தெரியுமா பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்க ப்ராப்பரா ரிவிஷன் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்க ப்ராப்பரா ரிவிஷன் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு முக்கியமான உங்களுக்கு தெரியுமா பகுதி தெரியலை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல ஃப்ரீயா உங்களுக்கு முக்கியமான உங்களுக்கு தெரியுமா பகுதியோட கொஸ்டின் ஆன்சர் இனி அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அதை பார்த்து நீங்க படிச்சுக்காங்க. இப்போ ஒரு நாள் டென்த் இருக்கு அப்படின்னா டென்த் சோசியல் புக்ல உள்ள முக்கியமான உங்களுக்கு தெரியுமா பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதை பார்த்து நீங்க படிச்சுக்காங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா பகுதியிலிருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா உறுதியாக பதினஞ்சு கொஸ்டின் வந்துடும். அதிகபட்சமாக இருபது கொஸ்டின் வரை நீங்க எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு பார்த்தீங்களா, அதில் கேட்கப்பட்ட கேள்விகளை பேஸ் பண்ணி அது ரிலேட்டடான கண்டென்ட்டை நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு இந்த தலைப்புகள் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா என்னென்ன தலைப்பு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ கண்டென்ட் கொடுக்கறதுக்கு டைம் இருக்காது. என்னென்ன தலைப்பு நீங்கள் படிக்கணும், அந்த தலைப்புல இருந்து இதுக்கு முன்னாடி நடந்த பிசி எக்ஸாம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரூஃபோட நான் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிச்சுக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம ரிவிஷன் ஷீட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புக்கான கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நீங்கள் படிக்கிறது மூலியமா பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி வரை ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? அடுத்தது மூணாவதா நீங்க ரிவிஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல உள்ள முக்கியமான வரிகள். ஸோ ஸ்கூல் புக்ல பார்த்தீங்கன்னா சில வரிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா ஹைலைட்டடா இருக்கும், இல்லைன்னா ரோஸ் ரெட் கலர்ல ஹைலைட் இருக்கும். ஸோ அதே மாதிரி முக்கியமான வரிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைஃபனுக்கு நடுவில் சில வரிகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் முக்கியமான வரிகள். சரிங்களா? ஸோ அந்த முக்கியமான வரிகள். அதுக்கப்புறம் மீள் பார்வை. ஸ்கூல் புக்ல அந்த ஒரு பாடம் முடியுது அப்படின்னா லாஸ்ட் பார்த்தீங்கன்னா மீள் பார்வை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பகுதியை மட்டும் நீங்க படிக்கணும். சரிங்களா? ஸோ ஸ்கூல் புக்ல உள்ளது எல்லாம் நீங்க படிக்க வேண்டாம். ஸ்கூல் புக்ல உள்ள முக்கியமான வரிகளும் அந்த லாஸ்ட்ல உள்ள மீள் பார்வை இதை மட்டும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா அதுல இருந்து தோராயமா எட்டுல இருந்து பத்து கொஸ்டின் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ உளவியல் பகுதியை பொறுத்தவரை நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இதுவரை நடந்த பிசி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர், இதுவரை நடந்த எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர், அந்த சம்மை மட்டும் நீங்க புரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணா போதும். அந்த மாடல்ல இருந்து தான் உங்களுக்கு சம்ஸ் கண்டிப்பா வரும். சரிங்களா? ஏன்னா நான் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த சம்ல உள்ள பேஸான மாடல் தான் உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த பிசி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரு, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர், இதுல கேட்ட சைக்காலஜி கொஸ்டின்ஸை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ அந்த சைக்காலஜி கொஸ்டினை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு உளவியல் பகுதிக்கான கேள்விகள் வரும். சரிங்களா? ஸோ நடப்பு நிகழ்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருவேன். ஸோ அந்த வீடியோஸை மட்டும் நீங்க பார்த்து படிங்க. அதுல இருந்தா உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் கேள்வியும் வரும். சரிங்களா? ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்றதுக்கான லிங்க் உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. ஸோ ரிவிஷன் ஷீட்ஸ் வேணும் அப்படின்னா முந்நூறுரூவா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. டெய்லி ஒரு ரிவிஷன் ஷீட்ஸ் வந்து கொடுப்பேன். சரிங்களா? ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரில் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.